Morning. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்த்திங்கன்னா, கோழிகளுக்கு இருக்க சளி சளி தொல்லைக்காக தீர்வை தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம லாஸ்ட் வீக் வந்து பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டு ஒரு கோழி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதாவது சேவலும் கொஞ்சம் பொட்டைங்களும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கிளைமேட் சேஞ்சினால, இந்த மழை கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருக்கனால இந்த அக்டோபர் மந்தில் மைல்டாக கோல்டு இருந்தது. அது அப்படியே என்ன ஆச்சுன்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி அந்த கோல்டு வந்து அதுங்களால் மூச்சே வந்து கரெக்டாக விட முடியல. நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வருது, ஒரு மாதிரி கொர கொர கொரன்னு சவுண்டு வருது. இந்த நமக்கெலாம் கோல்டு இருந்துச்சுன்னா லங்ஸ்லேருந்து ஒரு மாதிரி சவுண்டு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி சவுண்ட்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் கோழிங்களுக்கு இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல. அதாவது நம்ம வெங்காயம், நாட்டு மருந்தெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி எடுக்க மாட்டேங்குது. ஏன்னா நான் வாங்கிட்டு வந்த கோழின்றனால அவங்க என்ன கொடுத்தாங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? சேவல் வந்து அடல்ட்டு, மிச்ச பெ பெட்டை கோழிங்க ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விட பருவத்தில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் மூணுமே. நம்ம வந்து எனக்குமே இதெல்லாமே புதுசு தான். என்ன பண்ணலாம், எப்படி நம்ம அதை க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ தான் நானே லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து காக்டெயில் லவ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தோம், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தோம். சரி, இப்போ கோழி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால சரி அதில் என்னென்ன இஷ்யூஸ் வருது, எப்படி நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக சும்மா ஒரு நம்ம வாங்கி வளர்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து இங்கே நிறைய பெரிய ஸ்பேஸும் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் மொ மொட்டை மாடியில் டெரஸில் வச்சு தான் வளர்க்கணும். அப்படி இல்லைனாக்கா வந்து நம்ம கீழே நம்ம என்ட்ரன்ஸில் போகிற போது அந்த படிக்கட்டு கீழே இருக்க அந்த சின்ன சின்ன சந்துலாம் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம வந்து வளர்த்துட்ருக்கோம். சரி, வீட்டு யூஸுக்கு மட்டும் நம்ம இப்போதைக்கு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வளர்த்தோம். இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டு இருந்ததுனால நம்ம அதை எடுத்துகிட்டு மறுபடியும் வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எந்த அளவு நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்றதை பார்ப்போம். நான் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு இஷ்யூஸ், ஒவ்வொரு சொல்யூஷன், அதாவது ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் என்ன சொல்யூஷன் என்னால் பண்ண முடியுது அப்படின்றத நான் ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவோட இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய கோழி வளர்ப்பில் இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் இப்போ வாங்கிட்டு வந்து ஒரு ஃபோர் ஒரு கரெக்டாக ஒரு ஒன் ஒரு ஃபோர் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கோல்டு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா போன ஃப்ரைடே வாங்கிட்டு வந்தேன். இது செகண்ட் ஃப்ரைடே முடிஞ்சிருச்சு. அதாவது செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லா கோழிகளுக்குமே கோல்டு பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஏன்னா நான் வந்து மேய்ச்சல் முறையெல்லாம் விட்டு வளர்க்குறேன், இடம் இல்லாததுனால.
அந்த மேய்ச்சல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கண்ட இடத்துல போய் கண்ட மாதிரி தண்ணியை குடிக்கும் கோழிங்க. நம்மளால் அதை கண்ட்ரோலும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம உள்ளே வச்சு அடைச்சி வளர்க்குறதா இருந்தாக்கா நம்ம தண்ணி பியூராக கொடுக்கலாம், இல்லை அதில் ஏதாவது மெடிசன் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், அது எடுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அங்கங்கே தேங்கி நிற்கிற மழை தண்ணி எல்லாத்தையுமே குடிக்க ஆரம்பிச்சதுனால கோல்டு ரொம்ப சிவியராக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்குமே ஐடியா கிடையாது. நான் வந்து இன்டர்நெட்டில் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்த்த சில எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸு, கோழி வளர்க்குறவங்க, நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க, அவங்க ஃபார்ம், அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தேன். பார்த்ததில் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதை அதை பார்த்து நம்ம செய்ய போகிறோம். இது எந்த அளவு சக்ஸஸ் ஆகுது, எந்த அளவு சக்ஸஸ் ஆகாமல் போகுதுன்றதை நான் இந்த வீடியோவுக்கு இந்த வீடியோக்கு அப்புறம் வர அப்கமிங் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட கோழிங்க வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எந்த அளவு வந்து அதுங்களுக்கு வந்து கோல்டு வந்து சிவியராக இருக்கா இல்லை மைல்டாக இருக்கா அப்படின்னு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்றதை வந்து நான் அப்கமிங் இந்த வீடியோவில் கண்டினியூஷனில் போடுவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நம்ம கோழி வளர்ப்பை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லா வீடியோஸுமே இதில் போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சண்டை கோழியிலேருந்து நாட்டுக்கோழி வரைக்கும் எல்லாமே வளர்க்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஃபேஸ் பண்ணுற எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இதில் ரெக்கார்ட் பண்ணுவேன் இந்த சேனலில். ஸோ அப்கமிங் நமக்கு இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து நம்ம நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த மெடிசன் தான் கொடுக்க போகிறோம். மெடிசன் பேர் வந்து பார்த்திங்கன்னா செப்ட்ரான் டிஎஸ். செப்ட்ரான் டிஎஸ் இங்கே பாருங்கள், செப்ட்ரான் டிஎஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம எடுத்துக்க வந்து பார்த்திங்கன்னா டபுள் டபுள் ஸ்ட்ராங் சொல்லுவாங்க. இதுலேயே வந்து வெறும் செப்ட்ரானும் இருக்குது, இது வந்து செப்ட்ரான் டிஎஸ் ரெண்டுமே வந்து வருது, மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க அப்போலோ ஃபார்மசியில் தான் வாங்கினேன். ஸோ நியர்பை நம்ம எல்லா ஃபார்மசிலையுமே இந்த மெடிசன் கிடைக்கும். ஸோ வந்து செப்ட்ரான் டிஎஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அட்டையை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு ரூபா அந்த மாதிரி தான் வருது. ஸோ ஒரு மாத்திரை உங்களுக்கு பார்த்தாக்கா ரெண்டு ரூபா அறுபது காசு சம்திங் தான் வரும். இதில் ஒரு பத்து மாத்திரை இருக்குது, ஓகேங்களா. ஸோ இன் நான் பார்த்தபடியே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாத்திரை வந்து ஒன்று, அதாவது டபுள் ஸ்ட்ராங், அதாவது பெரிய கோழிகள் அடல்ட்டு ஒன்றரை ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது சண்டை கோழி அந்த மாதிரினா நீங்கள் இந்த ஒரு மாத்திரை ஒன்று கொடுத்தாலே போதும், கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். ரெண்டு ரூபாவில் நீங்கள் வந்து ஃபுல் கோழியை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி கோழியோட சி எவ்வளோ சிவியராக இருந்தாலுமே நம்ம வந்து உயிரிழப்பு இல்லாமல் காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். ப்ளஸ் இந்த ஒரு மாத்திரை இப்போ நான் வந்து கோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து அரௌண்டு ஒரு டென் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு, ஓகேங்களா. டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது கரெக்டாக. ஸோ நம்ம இந்த மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழியை வெளில விடலை இது வரைக்கும். நம்ம உள்ளே இப்போதைக்கு வந்து நான் ஃப்ரெஷ் வாட்டரும் அதுக்கு சாப்பிட்றதுக்கு கம்பம் தான் போட்டு அடைச்சி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த கோழியை பிடிச்சி நம்ம இந்த மாத்திரையை ஒரு மாத்திரை ஒரு கோழிக்கு ஒரு மாத்திரைன்ற விதம் கொடுப்போம். இதை நம்ம வந்து எடுத்து பிரேக் பண்ணி வேணால் வச்சுக்கலாம்.
ஸோ அதை ரெண்டாக உடச்சி நம்ம கொடுக்கலாம், இல்லை முழுசாக அப்படியே போடலாம். பெரிய கோழிங்களாக இருந்தால் நீங்கள் முழுசாக அப்படியே போட்டுடலாம், சின்ன கோழியாக இருந்தால் உடச்சி பாதியாக கூட போடலாம். ஸோ இதை கொடுப்போம். இதை கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு என்ன ரிசல்ட் வருதுன்றதை நம்ம பார்ப்போம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம விம்ரால் விம்ரால் லிக் விம்ரால் அந்த மல்டிவிட்டமின் டானிக்கும் வாங்கியிருக்கோம். ப்ளஸ் ஹிமாலயா லிவர் டானிக்கும் வாங்கியிருக்கோம். இது எதுக்காகனா வந்து பார்த்திங்கன்னா லிவர்லாம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கும் கோல்டுனால, லங்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகிருக்கும். ஸோ சைடு எஃபெக்ட் எதுவும் வராமல் இருக்கும் இந்த மெடிசன் எடுக்கிறதுனால கோழிங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மல்டிவிட்டமின் வந்து இப்போ ஏன்னா இந்த சரியாக தீவனம் எடுக்காமல் சரியாக தண்ணி குடிக்காமல் இருந்திருக்கும். அதெல்லாமே வந்து இப்போ இந்த இந்த மல்டிவிட்டமின்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், எனர்ஜி பூஸ்ட் மாதிரி கிடைக்கும் கோழிங்களுக்கு. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா point five point five M L வந்து நம்ம சிரிஞ்சில் எடுத்து நம்ம இன்ஜெக்ட் பண்ண போகிறோம். ஸோ சிரிஞ்சு அதுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ சிரிஞ்சு வந்து point five point five M L நம்ம இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது ரிசல்ட்டு அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இது ஒரு தடவை கொடுத்தாலே போதும், கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கோல்டுக்கு வந்து எந்த மெடிசன் வந்து பெஸ்ட்டுன்றதை நம்ம வந்து அப்கமிங் வீடியோஸை நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? இதை நான் கொடுத்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்றதை வந்து நான் இன்னொரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே, இப்போ நம்ம வந்து கொடுத்துடலாங்க.
ஸோ இப்போ நம்ம இந்த டேப்லெட் எடுத்துப்போம். எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி உடச்சி வச்சுப்போம் ரெண்டாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் எடுத்திருக்கேன். லிவர் டானிக் வந்து எதுக்காக நம்ம கொடுக்குறோன்னா, அதோட அதாவது நம்ம கோழியோட லிவர் அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்டிவிட்டமின் தேவைப்படும். அந்த மல்டிவிட்டமின் வந்து ஏன்னா அதுக்கு சரியாக ஃபீட் எடுக்காதனால கோல்டு அதிகமாக இருக்கனால நம்ம வந்து மல்டிவிட்டமினும் சேர்த்து கொடுத்துட்றோம். ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன் எம்எல் கொடுத்தா போதும். ஆக்சுவலாக நம்ம வந்து இதை வந்து டெய்லியுமே வந்து தண்ணியில், டெய்லி இன் the sense ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து தண்ணியில் வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து கூண்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சி வச்சிருந்தா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். நம்ம வெளில மேய்ச்சலுக்கு விடுறதுனால நம்ம என்ன பண்ணோம்னா இன்ஜெக்ஷனாக எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம், வாட்டரில் மிக்ஸ் பண்ணி. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு இந்த மாத்திரையை ரெண்டாக உடச்சிக்கலாம். உடச்சிட்டு இவங்களுக்கு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கோழி இப்படி கீழே படுக்க வச்சுக்கோங்க. படுக்க வச்சுட்டு வாயை திறந்துருவோம். திறந்துட்டு ஒரு மாத்திரை கொடுத்தாச்சு, ஆஃப் மாத்திரை கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இன்னொரு ஆஃப் கொடுக்க போகிறோம்.
கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கொஞ்சம் நம்ம சிரிஞ்சில் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், அதையும் வந்து இன்ஜெக்ஷனில் போட்டுடலாம். ஸோ கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் வாட்டர் கொடுத்துடலாம். ஸோ தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதே சிரிஞ்சில் கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம கொடுத்துடலாம். ஓகே, ஸோ முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ நம்ம இவங்களை வந்து வெளியில் பறக்க விட்டுடலாம். ஓகே ஓகே என்னால் சரியாக வீடியோ கவர் பண்ண முடியல, ஏன்னா நான் தனியாக தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ப்ளீஸ் thank you. கொடுத்துருவோம். இவங்களுக்கு தான் கொஞ்சம் சிவியராக இருக்குது கோல்டு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இல்லை அதில் கொஞ்சம் தண்ணி நான் ஆல்ரெடி டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இதையும் நம்ம எடுத்து இன்ஜெக்ஷனையும் எடுத்து அந்த அதையும் நம்ம கொடுத்துடலாம் உள்ள. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு வெளியில் போகிறவங்க. நம்ம உள்ளே வச்சு நம்ம தண்ணியை டைல்யூட் பண்ணி கொடுக்க முடியாது. Okay done. கொஞ்சம் தண்ணி கொடுத்துடலாம். ஓகே, முடிஞ்சு. கொடுக்கும் போது கொஞ்சம் மூச்சு அடைக்காமல் கொடுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ இப்போ அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி தொண்டை ஃபுல்லாக கட்டியிருக்கோம், மூச்சு விட முடியாது. ஸோ அதனால் வந்து கொடுக்கும் போது நம்ம வந்து தண்ணி உள்ளே கரெக்டாக ப்ராப்பராக ஸ்லோவாக இன்ஜெக்ட் பண்ணணும். என் ஹெல்ப்புக்கு யாரோ ஒருத்தவங்க வச்சுக்கோங்க, கூட வச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இவங்களை வெளில ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து சேவல். சேவலை இவனை அடக்கவே முடியாது. தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டான். இவனுக்கெல்லாம் ஹெவியாக இருக்குது கோல்டு. பார்ப்போம் எப்படி வந்து எப்படி வந்து இவனுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவனுக்கு தண்ணி கொடுக்கல.
ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இதில் நம்ம வந்து கொடுத்த மெடிசன் என்னென்னு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ப்ளஸ் அதோடு சேர்த்து மல்டிவிட்டமின் டானிக், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டானிக், லிவர் டானிக் இதெல்லாம் நம்ம கொடுத்தாச்சு. இது வந்து நம்ம மேய்ச்சலில் விடுற கோழின்றனால நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலியமாக இன்சர்ட் பண்ணிட்டோம். இதுவே வந்து வீட்டில் வச்சு வளர்க்குற கோழியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன் ஒன் எம்எல், அதாவது ஒன் லிட்டர் தண்ணி ஒன் எம்எல் அந்த மாதிரி ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது இன்டேக் எடுத்துக்கும். ஸோ நம்ம பார்ப்போம் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, take care, bye, tata.